அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். துன்ப மிகுதியால் நள்ளிரவு நேரத்திலும் கூட தயரதனின் உடல் தீபோல் கொதித்தலும் கோசலை அவனை அணைத்தும் கூட அத்தீ அணையாமல் அவள் தன்னுடைய துன்பப் பெருக்கத்தால் கண்ணீர் விடுதலும். பாடல் எண் 616. நள்ளிரவு வேளையிலும் நண்பகலாம் பெருங்கதிரின் கொள்ளி என அவனுடலும் கொடும் துயரால் எரிந்திடவே, அள்ளி அத்தீ அணைக்க வந்தும் ஆராத்தி விரிந்திடவே, கள்ளமில்லா கோசலையும் கண்ணீரே சொரிந்தனளி. இதுவே 616வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நள்ளிரவு வேளையிலும் நண்பகலாம் பெருங்கதிரின் என்ற முதல் வரிக்கான விளக்கம், துன்பங்களின் பெருக்கத்தினால் தன்னுடைய உயிரும் கூட இறந்து கொண்டிருப்பதை உணர்ந்தவனாய் தயரதன் படுக்கையில் படுத்திருந்த நிலையிலே தயரதன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவனது அருகில் இருந்தவாறே அவனை வருடி கொடுத்த வண்ணம் இருந்தாள் கோசலையானவள். அந்த நேரமானது நள்ளிரவை தாண்டி சென்று கொண்டிருந்தது. அந்த நேரத்திலும் கூட அவனது உடலானது கொடும் வெப்பமுற்று அந்த நள்ளிரவு நேரத்திலும் நண்பகல் போன்ற பெரும் வெப்பத்தில் கதிரவன் தன்னுடைய வெப்பமிக்க கதிர்களை வீசுவது போல பெருங்கதிரின் கொள்ளி என அந்த பெரும் கதிரவனாகிய சூரியனையே எரித்து விடும் கொள்ளியை போன்ற ஒரு வெப்பம், மிகுந்த வெப்பத்துடன் அவனுடைய உடல் காணப்பட்டது. அவ்வாறு பெருங்கதிரின் கொள்ளி என அவன் உடலும் கொடுந்துயரால் எரிந்திடவே, அவ்வாறு தான் உற்ற கொடுந்துயரால் அவனுடைய உடல் பெரும் வெப்பத்தை, நோயுற்ற உடலானது வெப்பத்தை வெளிப்படுத்துவது போன்று அவனுடைய உடலும் வெப்பத்தை வெளிப்படுத்திய காரணத்தால் அள்ளி அத்தி அணைக்க வந்தும் ஆராத்தி விரிந்திடவே, அவனுடைய உடலை தன்னுடைய மடியிலே கிடத்தி கோசலையானவள் அவனை அணைத்து வருடி கொடுத்தும் கூட அந்த தீயை அணைக்க முற்பட்டும் கூட அந்த தீயானது அணையாமல் பெருந்தீயாய் அந்த தீ மேலும் விரிவடைந்த காரணத்தால் கள்ளமில்லா கோசலையும் கண்ணீரே சொரிந்தனளே. அதற்கு மேலும் என்ன செய்து அவனுடைய உடலின் வெப்பத்தை தணிப்பது, அவன் உற்ற துன்பத்தை எப்படி தீர்ப்பது அவன் உற்ற துன்பத்தை எவ்வாறு தீர்ப்பது என்பது தெரியாமல் அந்த கள்ளமே இல்லாத கோசலையும் கண்ணீர் விட்டு அழுதாள். இதுவே 616வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 617வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.